ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறள் பார்க்க போகிறோம். அதிகாரம் ஊக்கமுடைமை. முதல் குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. பொருள் பார்த்தீங்கன்னா, ஊக்கம் உடையவரே உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்குரியவராக இருப்பாங்க. ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் என்ற சொல்லப்படும் சிறப்பு தகுதிக்கு இல்லாதவராக இருப்பாங்க. இதுதான் இதனுடைய பொருள். இதில் சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, உடையர் உடையவர், அஃதிலார் அது இல்லாதவர், மற்று அசைச்சொல். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, ஊக்கமுள்ள உள்ளம் உடையதே நிலையான செல்வமாகும். பொருட்செல்வங்கள் நிலைக்காமல் நம்மை விட்டு நீங்கிவிடும். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, உள்ளம் ஊக்கம், உடைமைனா நிலையான செல்வம். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இதனுடைய பொருள், ஊக்கத்தை தமது கைப்பொருளாக கொண்டவர் செல்வம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்தோம் என்று வருந்த மாட்டார்கள். ஆக்கம்ன்றது செல்வம், அல்லாவார்னா வருந்த மாட்டார், கைத்துன்றது கைப்பொருள். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதனுடைய பொருள், தளர்ச்சி இல்லாத ஊக்கமுடையவனுடைய பொருட்செல்வமானது வழி கேட்டு வந்து சேரும். இதில் உள்ள சொற்பொருள், அதர்னா வழி, வினாய்னா வினவி, கேட்டு. ரெண்டு பொருள் இருக்குது, வினவி கேட்டு. அசைவிலானா அசைக்க முடியாத, உழைனா மாட்டு, இடத்தில்னு இன்னொரு பொருளும் இருக்குது. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ளத்தனையது உயர்வு. ரொம்ப ஃபெமிலியரான குறள் இது. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, நீர்ப்பூக்களுடைய தண்டானது நீரின் உயரத்தை பொறுத்தே இருக்கும். அதுபோல் மக்களின் உயர்வு அவர்களுடைய ஊக்கத்தின் அளவு பொறுத்தே இருக்கும். இதில் உள்ள சொற்பொருள், அணைய அப்படிங்கிறது அளவு, நீட்டம்னா தண்டு. அடுத்த குறள், இதுவும் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச குறள் தான். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, எண்ணுவது எல்லாம் உயர்வாக தான் இருக்கணும். விதியால் அது நடக்காவிட்டாலும் நடந்ததைப் போலவே போற்றப்படும். இதோட சொற்பொருள், உள்ளுவது எண்ணுவது, தள்ளினும் தவறினும், மற்று அப்படின்னா பின்பு, தள்ளாமைனா தவறாத, நீர்த்துனா தன்மையுடையது. ஏழாவது குறள், சிதைவிடைத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா, உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் போர் யானையானது தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கமுடையார் தன் உயர்வுக்கு அழிவு வந்துவிட்டாலும் மனம் தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்துவார். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா, சிதை விடுத்து அழிவு வந்துவிட்டது, ஒல்கார் தளர்ச்சியுடையார், உறவோர் ஊக்கமுடையோர், புதையம்பு அம்பு கட்டு, காடு ஊன்றும் பெருமையை நிலைநிறுத்தும், களிறு யானை. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு.
இதனோட பொருள் பார்த்தீங்கன்னா, ஊக்கம் இல்லாதவர் இந்த உலகத்தில் தாம் வள்ளல் தன்மை உடையவர் என்னும் பெருமையை அடைய மாட்டார். இதில் உள்ள சொற்பொருள் உள்ளம்னா ஊக்கம், எய்தார்னா பெறமாட்டார், வள்ளியம்னா வள்ளல் தன்மை, செருக்குனா பெருமை. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, பரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை வெருவும் புலிதாக்குறின். இதனுடைய பொருள், யானை பருத்த உடல் மற்றும் கூர்மையான தந்தங்களை கொண்டிருந்தாலும் புலி தாக்கினால் அஞ்சும். அதுபோல ஊக்கம் கொண்டவர் முன் பெரிய பிரச்சனைகளும் அஞ்சும். உள்ள சொற்பொருள் பரியது பருத்தது, கோடு கொம்பு, இன்னொரு பொருள் தந்தம், வெறுவும் அஞ்சும், தாக்குறின்னா தாக்கினால். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு. இதனுடைய பொருள், ஊக்கமே ஒருவருக்கு திண்ணிய அறிவாகும். ஊக்கம் இல்லாதவர்கள் மரங்களை போல்வர். மரங்களும் அவர்களுக்குமான வேறுபாடு அவர்களை மனித வடிவில் இருப்பது தான். இதில் உள்ள சொற்பொருள் உரம்னா ஊக்கம், வெறுக்கைனா செல்வம் அல்லது திண்ணிய அறிவு, ரெண்டு பொருள் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊக்கமுடைமை அதிகாரத்தில் உள்ள 10 குறளும் பார்த்தாச்சு. இது போலவே ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை அதிகாரங்களுக்கான வீடியோ பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.